Sri Andal Alagar YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள் உயர் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்து வந்தார். உடனே அனைத்து மீடியாக்களிலும் இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக ஒளிபரப்பப்பட்டது. அது கீழே கமாண்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபி மற்ற அனைத்து கட்சிகளும் கீழே கதறி போய் கமாண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன அடிக்கிறாங்க? ஐயையோ, இவங்க யார்? உங்கள் மண்டபத்தை இடித்தவங்களாச்சே, உங்கள் கட்சியை நாசமாக்கணாச்சே, உங்கள் கட்சியை அழிச்சவங்களாச்சே, உங்கள் பரம எதிரியாச்சே அப்படின்னு அப்படி கமாண்ட் அடித்து நம்ம திமுக தான் கொஞ்சம் அதிகமாக, அதிமுக தான் கொஞ்சம் அதிகமான ஒரு கமாண்ட் அடித்து தொலைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏதோ அதிமுக வந்து ராமனாகவும் திமுக வந்து ஏதோ ராவணாவும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்பா ரெண்டுமே ஒரே குட்டையில் ஒரு மட்டையை தானே? ஏதோ நீ ராமன் அவன் ராவணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டுமே திருடங்க தானே. நீயும் ஆட்டையை போட்டிருக்க, அவனும் ஆட்டையை போட்டிருக்க. இதில் யார் ரொம்ப ஆட்டையை போட்டிருக்கங்கிறதுல தான் வேணால் நீங்கள் பெருமையாக கொட்டிக்கலாம் தவிர, மக்களுக்கு நாங்கள் யார் அதிகமாக நல்லது செஞ்சுருக்கோங்கிறத லிஸ்ட்டு போடுறதுல வந்து யாராவது முன்னுரிமை சொல்ல முடியாது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக வந்து மண்டபத்தை தான் இடித்தாங்க, அது ரைட்டு, அது வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதிமுகங்கிறவங்க தான் என்ன பண்ணாங்க, கேப்டன் கட்டி வச்ச தேமுதிக கோட்டையவே இடித்தது மொதல் ஆரம்பித்தது யார்? இந்த அதிமுக தான். சட்டசபையில் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஒரு மக்களுக்காக தான் கேள்வி கேட்டார். அதாவது சங்கரன்கோவில் இடைத்தேர்தல் வர்றக்கும்போது நீங்கள் ஏன் கரண்ட் பில்லை ஏற்றுறீங்க, பஸ் சார்ஜை கூட்டினீங்க, இது நீங்கள் சட்டமன்ற தேர்தல் வரும்போது இந்த மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்டிருக்கலாம்னு மக்களுக்காக தான் மக்கள் மன்றத்தில் பேசுகிறாரு. அதை சொல்கிறதுக்கு திராணி இல்லாமல் கேப்டனை வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்க தவறான பாதையில் பேசுனதுனால தான் கேப்டன் எந்திரிச்சு தொலைச்சி விடுவேன்னு கையை நீட்டி ஆட்டினார். ஆனால் அந்த அம்மா என்ன நினச்சிருச்சு, நம்மளை வந்து எல்லாருமே காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வரிசையாக படுத்து கிடக்காங்க, டயர் போச்சுன்னா டயர் முன்னாடி படுத்து கிடக்காங்க, மேலே ஏரோப்ளேன் போச்சுன்னா கீழே இருந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு உயரமாக ஒருத்தன் நம்மளை எதிர்த்துன்னு பேசுகிறான், நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இருந்த மதிப்பு மரியாதையும் போச்சு, நம்மளை எதிர்த்த முதல் ஆண்மகன் இவன் தான் அப்படின்னு நினச்சி அந்த அம்மா வந்து ரொம்ப ஒரு யாருமே எதிர்க்க திராணி இல்லாத நம்மளை வந்து எதிர்த்துட்டானே, இந்த மாதிரி இவன் நல்லா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இவர் நல்லா இவர் கட்சி வளரக்கூடாதுங்கிற அன்னைக்கு எடுத்த அந்த அம்மா முடிவு தான். அன்னையிலேருந்து ஒவ்வொரு எம்எல்ஏவாக நம்மகிட்ட உருகி நம்மளுடைய கட்சியினுடைய செயல்பாடுகளை குறைச்சி, ப்ளஸ் வந்து பல வேட்பாளர்களை அறிவித்தோம்னா, இப்போ ஒரு எலெக்ஷன் வருது, நம்ம வேட்பாளரை அறிவித்தோம் அப்படின்னா அந்த வேட்பாளர்களுக்கு பணத்தை கொடுத்து வேட்பாளர் கட்சியிலேருந்து தேர்தலேருந்து வாபஸ் வாங்க சொல்லி கேப்டனுக்கு எந்த அளவுக்கு மனசுடைய கஷ்டத்தை உருவாக்குனது முதல் கட்சி அதிமுக தான். அதை நம்ம மறக்கவே கூடாது. அதனால் கேப்டனுக்கு அதிகமாக துரோகம் பண்ண முதல் இடத்துல உள்ளது அதிமுக கட்சி தான். அதே மீறி அவங்க கூட கூட்டணி வச்சதான் மிகப்பெரிய தப்பு. அது வந்து மேலிடத்துக்கு தெரியுமோ இல்லையோ, அவங்க கேப்டனோட மறைவுக்கு பின்பு அதிமுகவோட கூட்டணியை வச்சது தான் மிகப்பெரிய தப்பு. அதனால் அதிமுகவோட திமுக வந்து நல்லவங்க தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா கேப்டன் மேலே அவங்களுக்கு எப்பயுமே அரசியலை தாண்டி ஒரு நண்பருங்கிற ஒரு மரியாதை ஸ்டாலினுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படி இல்லாமல் போய் கேப்டன் என்னைக்கு உடம்பு சரியில்லாத போய் இருந்தாரோ அப்பப்போ வந்து வீட்டில் வந்து கேப்டனை நல்லா விசாரிச்சுட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அதாவது அப்போ கூட நம்ம கேப்டன் வந்து எதிர்கட்சியாக தான் இருக்காங்க. அதாவது திமுக வந்து கேப்டனுக்கு எதிர்கட்சியாக தான் இருக்காங்க. நம்ம அப்பையும் நம்ம அந்நியார் கேப்டன் என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு எதிராக தான் அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. அதிமுக கூட நம்ம கூட்டணி இருக்கும், இருந்தாலும் கேப்டன் உடல்நிலை சரியில்லாத போதும் உதயநிதி ஸ்டாலின் சரி, கனிமொழி அவர்களும் சரி, கேப்டன் வீடு தேடி வந்து கேப்டனை நலம் விசாரித்து அவர்களை பார்த்துட்டு தான் போகிறாங்க. அரசியல் நோக்கத்துக்காக அல்ல, ஒரு நண்பர்களாக பழகிருக்கலாம். அந்த ஒரு மரியாதை வந்து கண்டிப்பாக அவர் கேப்டன் மேலே எப்பயுமே இருந்தது. அதையும் தாண்டி கேப்டன் இறந்தப்போ அவங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் சாதாரண ஒரு அரசியல் தலைவர் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கார், அவருக்கு இந்த அளவுக்கு முறை செய்யணும் அவசியம் நம்மளுக்கு கிடையாது. இருந்தாலும் அவர் ஒரு நண்பருங்கிற ஒரு முறைக்காக கடைசி வரைக்கும் முதல் நாளும் சரி ரெண்டாவது நாளும் சரி கேப்டன் மறைந்த போது கூடயே இருந்து அவருடைய அமைச்சர்களும் சரி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பையனும் சேர்ந்து கடைசி வரைக்கும் இருந்து எந்தவித தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடாமல் நல்லபடியாக கேப்டன் நினைத்தபடி அவருடைய மறைவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்தாலும் அவர்களை கட்டுப்படுத்தி மக்கள் அனைவர் மனதிலும் நல்ல பெயர் வாங்கி கொடுத்து கேப்டனுக்கு அரசு மரியாதை, அதை மறந்துடக்கூடாது, கேப்டனுக்கு அரசு மரியாதை செய்து அவரை வந்து நல்லடக்கம் பண்ணது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து என்றைக்குமே தேமுதிக தொண்டர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு நன்றி விசுவாசமாகத்தான் இருக்கணும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது வந்து நான் சொல்கிறது தவறுன்னு என்று உங்களை யாராலும் நினைக்க முடியாது. ஏன்னா கேப்டனுக்கு வந்து ஒரு அரசு மரியாதை கொடுத்து கேப்டனை வந்து நல்லடக்கம் பண்ணதில் என்றைக்குமே ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இன்றைக்கி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம தேமுதிக திமுகவோட கூட்டணி போகலாமா அல்லது அதிமுகவோட கூட்டணி போகலாமான்னு தான் அனைத்து தொண்டர்களும் ஒரு ஏக்கத்தோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. திமுக கூட போனால் தான் வெற்றி பெற முடியும், அதிமுக கூட போனால் தான் வெற்றி பெற முடியும், இல்லை விஜய் கூட போய் கூட்டணி சேர்ந்தால் தான் வெற்றி பெற முடியும். நம்மளுக்குள்ளேயே ஒரு போட்டிகள், ஒரு பேச்சுவார்த்தைகள் அதிகமாக நம்ம தொண்டர்கள்ட்டே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் எடப்பாடி முதல்வராக தான் நம்ம வேலை பார்க்கணுமா, ஸ்டாலின் முதல்வராகிறதுக்கு தான் நம்ம வேலை பார்க்கணுமா, விஜய் முதல்வராகிறதுக்கு தான் நம்ம வேலை பார்க்கணுமா, ஏன் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வராகிறதுக்கு வேலை பார்க்கக்கூடாதா, ஏன் தம்பி கேப்டனுடைய உண்மையான வாரிசு திரு விஜய் பிரபாகரன் அவர்கள் முதல்வர் ஆகணுங்கிறதுக்காக நம்ம வேலை பார்க்கக்கூடாதா? கண்டிப்பாக வேலை பார்க்கணும். என்னுடைய கருத்தும் இல்லாமல் பொதுமக்கள் கருத்தும் சில தொண்டர்களுடைய கருத்து இதுதான். அதாவது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக நிற்பதற்கு எந்த தகுதி இல்லாமல் இருக்கிறார்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் அவரிடம் படிப்பு இல்லையா, பண்பு இல்லையா, எத்த அரசியலுடைய அனுபவம் இல்லையா? கேப்டன் ஆரம்பித்த தேமுதிக என்று ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பல போராட்டங்களை சந்தித்துள்ளார், பல ஆர்ப்பாட்டங்களை சந்தித்துள்ளார், பல அரசியல் அனுபவங்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இன்று திகழ்கிறார். ஏன் தமிழ்நாட்டிலேயே பேர் சொல்லக்கூடிய ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஒரு பெண் அரசியல்வாதி என்றால் நம்மளுடைய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம உறுதிப்படுத்தணும். அதுக்கு வந்து நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கணும். படித்தவர், பண்பாளவர், அரசியல் பெண் அரசியல்வாதி, இந்த மாதிரி ஒருடைய பேக்ரவுண்டெல்லாம் தூக்கி போடுங்க. இதையும் விட பெரிய பதவி என்ன அப்படின்னா கேப்டனுங்கிற மனைவு. தமிழ்நாட்டில் யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பொக்கிஷம் சொல்லலாம். கேப்டனுங்கிற மனைவிங்கிற பதவி மிகப்பெரிய பதவி உங்களுக்கு. இந்த பதவி கிடைச்சதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் உங்களுக்கு. அதனால் இதை வைத்துக்கொண்டு நீங்கள் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதை செய்து காட்டலாம். அதனால் நானாலும் சரி நாங்களாலும் சரி என்ன நினைக்கிறோம் அப்படி என்றால், நீங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். உள்ளம் தேடி இல்லம் நாடிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தின் போது நீங்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவித்து கண்டிப்பாக மக்களிடம் நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டாக வேண்டும். அதாவது என்னது அப்படின்னா, கேப்டன் வந்து மக்களுடன் கடவுளுடன் கூட்டணி சொல்லியிருந்தார். இருந்தாலும் நாம் தெரியாம தவற தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் அதிமுகவுடன் பிஜேபியுடனும் கூட்டணி வைத்து விட்டோம். இது வந்து மிகப்பெரிய தவறு தான், ஓகேங்களா? ஆனால் இது வந்து நம்ம வந்து ஒரு பணத்துக்காகவோ ஒரு பதவிக்காகவோ அந்த மாதிரி கூட்டணி வைக்கவில்லை. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். நாம் ஆட்சிக்கு வந்தால், நம்மளுக்கு பதவி கிடைத்தால் அதை வைத்து ஏழை மக்களுக்கும் கேப்டன் கண்ட கனவை நினைவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால்தான் நாம் வந்து ஒரு கூட்டணிங்கிற ஒரு பேச்சுக்கு போய் அவங்க கூட நம்ம கூட்டணி சேர்ந்துட்டோம். இது வந்து மக்கள் வந்து இதை ஒரு சின்ன ஒரு மைனஸாக பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய மேட்டரே கிடையாது. இதனால் இதை வந்து மக்களிடம் தெரிவித்து கொண்டு நாங்கள் செய்த தவறுதான், இனிமேல் இந்த கூட்டணிங்கிற ஒரு சாக்கடையில் நாங்கள் விழுக மாட்டோம். கேப்டன் கண்ட கனவை நானும் என்னுடைய மகன் திருமதி விஜயபிரபாகரன் அவர்களும் இணைந்து தமிழக மக்களுக்கு கேப்டன் விட்ட பணியை எங்கள் கட்சி மூலமாக, எங்கள் குடும்பம் மூலமாக நாங்கள் அவர் விட்ட பணியை நாங்கள் செவ்வனே செய்வோம். அதனால் நீங்கள் தயவு செய்து எங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கடைசி வரை நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் ஓட்டு கேட்டு வாருங்கள். அதுபோல் இந்த தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அதாவது கற்பழிப்பெல்லாம் சொல்லவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அதாவது ஏன் கற்பழிப்பு அதிகமாக இருக்குன்னா, அவன் கஞ்சாவும் தண்ணி அடிக்கிற போதையிலையும் அவனுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாத்தையும் கற்பழித்து கொன்றாங்க. அதனால் ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி இன்றைக்கி எத்தனையோ பேர் குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பெண்களுடைய தாலி இன்றைக்கி எத்தனையோ தமிழ்நாட்டில் அறுந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கேப்டன் உங்கள் மனைவி உங்களுக்கு தான் இந்த பெண்ணுடைய வலிகள் என்னன்னு தெரியும். அதனால் நீங்கள் தயவுசெய்து பெண்களிடம் வந்து பேசுங்கள். நான் ஒரு பெண், உங்களை மாதிரி நானும் ஒரு பெண். அதனால் குடித்தால் குடும்பம் என்ன ஆகும் என்று எனக்கும் தெரியும். அதனால் நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக சாராய ஆலையை மூடி விடுவேன். டாஸ்மாக்கை அடித்து நொறுக்கி விடுவேன். டாஸ்மாக்கை நான் திறக்க விடமாட்டேன். டாஸ்மாக்கை இதோட க்ளோஸ், சாராய கடை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுபோல் கற்பழிப்பு, பாலியல் புகாரில் சிக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் போக்சோ சட்டம், 1 வருஷ தண்டனை, ஆயுள் தண்டனை, இந்த மாதிரி சட்டங்கள் இருக்காது. அதை மாற்றி அரபு நாட்டில் என்ன தண்டனை கொடுக்கிறார்களோ பெண்களை கெடுத்தவர்களுக்கு அதே தண்டனையை தமிழ்நாட்டில் நான் செயல்படுத்துவேன். அதேபோல் கேப்டன் கண்ட கனவான இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே. இன்று நாங்கள் வந்து எங்களுடைய கேப்டன் கோயிலில் மட்டும்தான் இன்றைக்கி அன்னதானம் கொடுத்து நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம். நாளை நாங்கள் முதல்வரானால் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுக்கும் உணவு இல்லாமல் இருக்க விட மாட்டோம். பசிங்கிற பேருக்கு தமிழ்நாட்டில் இருக்காது. ஏன்னா இது கேப்டன் கண்ட கனவு. அதை வந்து நாங்கள் செயல்படுத்துவோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரி நாங்கள் கேப்டன் கண்ட கனவு இதெல்லாம். அந்த செயல் திட்டங்களெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து உங்களிடம் சேர்ப்போம். அதனால் மக்கள் எங்களை ஆதரித்து கேப்டனுக்கு எப்படி நீங்கள் முதன் முதலாக கட்சி ஆரம்பித்தவுடன் ஆதரவு கொடுத்தீர்களோ அதே போல் எனக்கும் ஆதரவு கொடுங்கள் என்று நீங்கள் மக்களிடம் ஓட்டு கேட்டு வந்தால், அதாவது நீங்கள் சுற்றுப்பயணத்திலே இதெல்லாம் கேட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் மக்களுடைய மனமாற்றங்கள் நிகழும் என்பது நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக மக்கள் மனது மாறுவார்கள். மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. அதனால் கண்டிப்பாக மக்கள் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்களை முதல்வராக மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வெகு தூரம் இல்லை. அதனால் நம்ம அடுத்தவர்களை முதல்வராக்குவதற்கு பாடுபடுவதற்கு பதிலாக நம்முடைய தலைமை, நம்மளுடைய கேப்டனுடைய மனைவி, அதாவது தன்னுடைய மகன் கேப்டனுடைய உண்மையான வாரிசு பிரபாகரன் அவர்களை முதல்வராக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் என்று நான் எண்ணுகிறேன், நம்புகிறேன். அதனால் அனைத்து தொண்டர்களும் இதை ஒருமித்த கருத்தாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். வீழ்வது நாமாக இருக்குனாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். இயன்றதை செல்வோம் இல்லாதவருக்கே. என்றும் கேப்டன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.